ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic tax free income in India. So எந்தெந்த பிஸ்னஸுக்கெலாம் எந்தெந்த இன்கமுக்கெல்லாம் அவங்க tax free பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், ஆடிட்டிங்கில் நமக்கு டேக்ஸ் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். Interest on saving bank account. Saving bank அக்கௌண்ட்டில் வர இன்கம் எல்லாத்துக்குமே நமக்கு tax free தான். பட் இதில் ஒரு டேர்ம்ஸ் கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம ரெண்டு அக்கௌண்ட் வச்சுருக்கோன்னா அவங்க ஏதாவது ஒரு அக்கௌண்ட் தான் எடுப்பாங்க. எதில் tax free கம்மியாக காட்ட முடியுமோ அதை தான் கணக்கில் எடுப்பாங்க. ஸோ எந்த அக்கௌண்ட்டை நம்ம டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஆடிட்டர் கேர் பண்ணுவார். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் இந்த long term capital gain on sale of shares, mutual funds. நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் எல்லாத்துக்குமே நமக்கு ரிட்டர்ன் வருது இல்லையா? அது ப்ராஃபிட்டாகவும் இருக்கலாம், லாஸாகவும் இருக்கலாம். அதுக்கு டேக்ஸ் கிடையாது. இது ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கலாம், அது ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எடுத்துக்கலாம், அஃப்கோர்ஸ் டிவைடன்ஸும் எடுத்துக்கலாம். நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் நமக்கு ஒரு சிலர் dividend of share, dividend of money, so ரெண்டுத்துக்குமே ஃபண்டுக்கும் எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அவங்க டேக்ஸ் பே பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை தான் நமக்கு ஷேர் மார்க்கெட்டில் அக்கௌண்ட்டில் காட்டுறாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். So interest on P P F, E P F, அதாவது public provident fund, employee provident ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கீம் இது. ஸோ நம்ம கட்டுற சம்பளம், நம்ம வாங்குற சம்பளத்தில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிறாங்க இல்லையா, அதை மொத்தமாக நமக்கு கொடுக்க சொல்ல அந்த அமௌண்ட்டுக்கு tax free கிடையாது. அதில் ஒரு வட்டி போட்டு இன்ட்ரெஸ்ட்டோட கொடுப்பாங்க, அதுக்கு டேக்ஸ் கிடையாது. அடுத்தது interest from life insurance policy. Mostly நமக்கு மொபைல்லலாம் ஒரு சில மெசேஜ் பார்த்துருப்பீங்க. மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும், வருஷத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு, மாதம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும், பதினஞ்சு வருஷம் கட்டணும், முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக டுவெண்ட்டி லேக்ஸ் கிடைக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிடைக்கும், தேர்ட்டி லேக்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டுக்கும் டேக்ஸ் கிடையாது. ஸோ அது மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறது இன்க இன்சூரன்ஸில் வர எந்த இன்கமுக்கும் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது சேலரி கம்பானன்ட்ஸ். அதில் இந்த எல்டிஏ, சொடெக்ஸோக்கு டேக்ஸ் கிடையாது. எல்டிஏ அப்படின்னா லீவ் ட்ராவல் அலவன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு போகணுன்னா கம்பெனி எம்ப்ளாயிக்கு எம்ப்ளாயர் கொடுப்பாரு. லீவ் ட்ராவலுக்காக நீங்கள் இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம், டூர் போகிறதுக்கு எக்ஸ்பென்சஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. கேஷாகவே கொடுப்பாங்க, அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் கட்ட தேவையில்லை. அப்புறம் சொடெக்ஸோ கூப்பன், இந்த டிக்கெட் ரெஸ்டாரண்ட் கூப்பன்லாம் இந்த ஐடி கம்பெனிஸில் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு அவங்க டேக்ஸ் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது income from government securities. Income from government securities அப்படின்னா இந்த பாண்டு, கிட்டத்தட்ட இது இந்த மியூச்சுவல் ஃபண்டு, பிபிஎஃப் அது ரிலேட்டடாக தான் வரும். ஸோ இந்த பாண்ட் போடுறது, கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கான்ட்ராக்ட் பாண்ட்ஸ்லாம். ஸோ இந்த eight years, five years bond post ஆஃபீஸ்லலாம் இருக்கு இல்லையா, அதில் வர இன்கமுக்கு பாண்ட் கிடையாது. அடுத்தது அக்ரிகல்ச்சர் இன்கம். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு பிஸ்னஸ். இது இதை நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டாப்பிக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அக்ரிகல்ச்சரலில் வர பிஸ்னஸில் வர இன்கமுக்கு டேக்ஸ் கிடையாது. ஐ மீன் அக்ரிகல்ச்சர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு அதை மேனுஃபேக்சர் பண்ணால் அடுத்த ப்ராடக்ட் தான் தர, அதை செகண்ட் சேல் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கிராஸ் பண்ணுறதுக்கு அதில் கவுண்டிங் கிடையாது. ரூரலில் வெல்ஃபேர் ஏஜென்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது ரன் ஆகும். ஸ்காலர்ஷிப் அண்ட் அவார்ட்ஸ், கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ண ஸ்காலர்ஷிப் அண்ட் அவார்ட்ஸுக்கு எப்போவுமே வர கிஃப்ட்டு அந்த அவார்ட்ஸுல வர ரிவார்டுக்கெல்லாம் டேக்ஸ் கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம ஏதோ பேங்க்கில் லோன் வாங்குகிறோம், இல்லை அந்த படிப்புக்காக அந்த ஸ்கூலில் நமக்கு ஒரு ஸ்காலர்ஷிப்பு சேங்ஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த ஸ்காலர்ஷிப் கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு கே எதுவும் கிடையாது, டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி தான் அவார்ட்ஸுக்கும், எல்லா அவார்ட்ஸுமே ரிஜிஸ்டர்டு அவார்டு அப்படின்னா அதில் வர ரிவார்டுக்கு டேக்ஸ் கிடையாது. அதுக்கு அடுத்தது gift amount. Gift amount of five fifty thousand வரையும் கிஃப்ட் அமௌண்ட்டு யார் வேணும்னாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஃபிஃப்டி ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபான்னு வர சொல்லும், அது ஆட்டோமேட்டிக்காக டேக்ஸில் எடுத்துடுறாங்க. அடுத்தது பார்ட்னர்ஷிப் இன்கம். பிஸ்னஸ்லேயோ இல்லை ஷேர்லேயோ இதெல்லாமே பார்ட்னர்ஷிப் இன்கம்னு சொல்லுவாங்க. அதாவது ஷேரில் இப்போ உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் இன்கம்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸில் பார்ட்னராக இருக்கீங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வர இன்கமில் இப்போ ஃபைவ் லேக்ஸ் இன்கம் வருது அப்படின்னா அவங்க டேக்ஸ் ஒரு டூ லேக்ஸ் கட்டணும்னா டூ லேக்ஸ் கட்டிட்டு பேலன்ஸ் த்ரீ லேக்ஸை தான் one point five one point ஃபைவ்னு டிவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டேக்ஸுக்கு அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் உங்கள் இன்கம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது இது ஹிந்து அன்டிவைடட் ஸ்கீம் இன்கம்னு சொல்லுவாங்க. ஸோ அன்டிவைடட் ஸ்கீம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு ட்ரஸ்ட் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம். அதே சமயம் இது கூட நீங்கள் இந்த பாக பிரிவினை எல்லாம் இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடாக கூட கேர் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியை டிவைட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதுக்கும் டேக்ஸ் ஃப்ரீயில் தான் வரும். அதுக்கு அடுத்தது rent amount received from a employer to employee. நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம்னா அந்த கம்பெனியில் அந்த ஓனர் வந்து இந்த எம்ப்ளாயர் வந்து வேலை கம்பெனிக்காரங்க வந்து எம்ப்ளாய்க்கு ரெண்டல் அமௌண்ட் உங்கள் வீட்டு வாடகைக்குன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க பே ஸ்லிப்பில் அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் ஃப்ரீ உண்டு. அந்த அமௌண்ட் நம்ம டேக்ஸ் கிளைம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு சில டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இது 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 ரிலேட்டடாக இருக்கிற எல்லா விஷயத்துக்குமே டேக்ஸ் ஃப்ரீ உண்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் twenty twenty one K categories இருக்குது. ஸோ அது நீங்கள் ஃபர்தராக உங்களுக்கு இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபினான்ஸ் உங்களுடைய ஆடிட்டர்ஸோ இல்லை ஃபினான்ஷியல் ஆடிட்டர்ஸை கன்சல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys.